ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி Pillaiyarpatti Modhagam தாங்க செய்ய போகிறேன். இந்த மோதகம் பிள்ளையாருக்கு ரொம்பவே பிடிக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். பச்சரிசி ஒரு கப்பு அதில் போட்டுக்கலாம். இது நல்லா வந்து ரெண்டு மூணு முறை வாஷ் பண்ணிக்கலாம். கூடவே பாசி பருப்பும் அரை கப்பு எடுத்துக்கலாம். அதையும் சேர்த்து வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நம்ம தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு காட்டன் துணியில் சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு இதை நம்ம காய வச்சுக்கலாம். காய வச்சுட்டு இந்த மாதிரி ஒட்டணும் கையில், அந்த அளவுக்கு இருக்கணும். பாருங்கள், நல்லா பளபளன்னு காஞ்சிருக்கு. லைட்டாக ஈரமாக இருக்கணும். இப்போ நம்ம ஒரு கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக நீங்கள் தேவைன்னா கீ கூட போட்டு வறுத்து எடுத்துங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரான்னு இருக்கணும், இந்த பதத்துக்கு இருக்கணும். பாருங்கள், கொர கொரான்னு நல்லா இந்த ஸ்டேஜில் இருக்கணும். இப்போ இதை நம்ம எடுத்து வச்சுட்டு ஸ்டவ்வில் மூணு கப்பு தண்ணி, ஒன்றரை கப்பு நம்ம பச்சரிசியும் பாசிப்பருப்பும் எடுத்துருக்கோம். அதனால் டபுளாக மூணு கப்பு தண்ணி ஊற்றி மூடி கொதிக்க விட்டுக்கலாம். கொதித்ததும் இந்த பவுடரை கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சுக்கலாம், வெந்துடும். இப்போ இந்த கேப்பில் நம்ம வெல்லத்தை காய்ச்சிடலாம். வெல்லம் வந்து ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். ரெண்டு கப்புக்கு வந்து முக்கால் கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு, பாகுபதெல்லாம் தேவை கிடையாது, இது கரைஞ்சால் போதும். வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச அரிசி பருப்பு பார்க்கலாம். சூப்பராக வெந்திருக்கு. இந்த அளவு கரெக்டான பதத்தில் வெந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை நம்ம வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே வாங்க. நல்லா திக்கு பதம் வரும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. கட்டிகள் இல்லாமல் நல்லா வெந்தும் இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மூணு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு நல்லா கலந்து விட்டுங்க. இதே ஸ்டேஜில் நம்ம வந்து தேங்காய் துருவலும் போட்டுக்கலாம். கூடவே நல்லா வாசனையாக ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது ஓரளவுக்கு ஆறுன பிறகு நம்ம கையில் நெய் சேர்த்துட்டு இப்போ இதை உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். மோதக உருண்டைகளாக பிடிச்சிட்டு நம்ம அழகாக இதை எடுத்து ஒரு பிளேட்டில் ஃபஸ்ட்டு பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வில் நம்ம இட்லி பாத்திரத்தை வச்சு அதில் வந்து நெய்யோ இல்லை எண்ணெயோ தடவிக்கலாம். தடவிட்டு அதில் நம்ம இந்த மோதகத்தெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வேக விட்டுக்கலாம். பத்து நிமிஷத்தில் வெந்ததும் நம்ம எடுத்துடலாம். மோதகம் ரெடி ஆகிடும். நம்ம இதை ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். இதை உடச்சி பார்த்தோம்னா மோத்திச்சூர் லட்டு மாதிரியே இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.